உங்களுடைய முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள், அவங்களுக்கு நீங்க மோடியோடு கூட்டணி போட்டிருப்பது பிடிக்குமா? அந்த ஆவிக்கே பிடிக்காது. அது தெரிஞ்சுக்கிட்டு தான் அந்த 10 பேரும் மேல இருக்கவங்க தூங்கியே ஒரு மாசம் ஆச்சாம். கூட்டணி போட்ட நாள்ல இருந்து அந்த ஆவி தூங்க விடுறதே இல்லையா. நீங்க கண்டதுக்கெல்லாம் நீ வந்து ஜெயலலிதா சமாதியில போய் அங்க ஆசீர்வாதம் வாங்குறல்ல, தர்ம யுத்தம் பண்றதுக்கு ஜெயலலிதா சமாதிக்கு போறல்ல, ஆனா உன்னோட வேட்பாளர் பட்டியலை ஜெயலலிதா சமாதியில வைத்து நீ வாழ்த்து வாங்கினாயா? மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியினுடைய வேட்பாளர் அண்ணன் PR Natarajan அவர்களை வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று அனைத்து தலைவர்களும் இந்த மேடையிலே அமர்ந்து இந்த தொகுதி மக்கள் வாக்குகளை போட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். அப்படிப்பட்ட இந்த அருமையான கூட்டத்திற்கு எழுச்சியுரை ஆற்ற வந்திருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் அண்ணன் தளபதி அவர்களே, இந்த மேடையில் அமர்ந்திருக்கின்ற கூட்டணி கட்சிகளுடைய அனைத்து தலைவர்களே, அண்ணன் PR Natarajan அவர்களை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று ஒரே நோக்கத்தோடு இங்கு கோயம்புத்தூரிலே கூடியிருக்கின்ற அத்துணை தோழர்களுக்கும் இந்த நேரத்திலே வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நடக்க இருக்கின்ற தேர்தல் மத்தியில் ஆளுகின்ற பிரதமர் மோடி அவர்களை வீட்டுக்கு அனுப்புகின்ற தேர்தல் என்று எல்லோருக்கும் தெரியும், எல்லோரும் பேசியிருக்கிறார்கள். நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே நம்முடைய கூட்டணிகள் வெற்றி பெறுகிறது என்று சொன்னால் மத்தியில் ஆட்சி மாற்றம் மட்டுமல்ல, தமிழகத்திலே சென்னை கோட்டையிலே அண்ணன் தளபதி அவர்களை முதலமைச்சர் நாற்காலியிலே அமர வைக்கக்கூடிய தேர்தல் என்று யோசித்துக் கொள்ள வேண்டும். டெல்லியிலே காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய ராகுல் காந்தி அவர்கள் அங்கு பிரதமராக பொறுப்பேற்கும் பொழுது அந்த பதவி ஏற்பு விழாவிற்கே நம்முடைய அண்ணன் தளபதி அவர்கள் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக செல்ல வேண்டும் என்பதுதான் அத்தனை பேருடைய ஆசை.
இடைத்தேர்தல் நடக்கின்ற 18 தொகுதிகளிலும் நாம் வெற்றி பெறுவது நிச்சயம். அண்ணன் தளபதி அவர்கள் தமிழகத்தினுடைய தலைமை பொறுப்பை ஏற்க உள்ளதும் நிச்சயம் என்றுதான் நான் இங்கே சொல்லிக் கொள்ளுகின்றேன். பிரதமர் மோடி அவர்கள் மறுபடியும் ஓட்டுக்களை வேண்டும் என்று எதை வைத்து கேட்கின்றார்? நதிகளை இணைப்போம், நதிகளை இணைப்போம், கங்கையும் காவிரியும் இணைப்போம் என்று 2014 தமிழகத்திற்கு வந்த 8 கூட்டங்களிலே பேசினார். இணைத்தீர்களா? வருடத்திற்கு 2 கோடி வேலைகளை உருவாக்குவோம் என்று சொன்னீர்கள். என்ன செய்திருக்கிறீர்கள்? பிஇ படிச்சவன் லிப்ட் ஆபரேட்டரா வேலை பார்க்கிறான். அதுதான் வேலை வாய்ப்பா? ஸ்மார்ட் சிட்டி அப்படின்னீங்க. எல்லாம் கோயம்புத்தூர்காரங்க உட்கார்ந்து இருக்கிறீங்க. கோயம்புத்தூர் ஸ்மார்ட் சிட்டி ஆயிடுச்சா சொல்லுங்க? ஆயிடுச்சான்னு சொல்லுங்க. என்ன ஏமாத்து வேலை? 2014 அன்றைக்கு சொன்னார்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் ஸ்மார்ட் சிட்டி உருவாக்குவோம் என்று. என்ன ஸ்மார்ட் சிட்டியை உருவாக்குனீங்க நீங்க? அப்புறம் இன்னொரு ஏமாத்துனாங்க, குஜராத் மாடல், குஜராத் மாடல் அப்படின்னு. யாருக்கும் ஒண்ணும் தெரியாம டே மோடி குஜராத் மாதிரி தமிழ்நாட்டை மாத்த போறாரா அப்படின்னு ஓட்டு போட்டவன் இருக்கிறான். என்ன பிஏ படிச்சவன் இங்க தமிழகத்திலே 50,000க்கு மேலே தொழிற்சாலைகள் மூடப்பட்டு வேலை இழப்பு ஏற்பட்டு இருக்கிறது. பொள்ளாச்சியில பெண்கள் தைரியமாக நட, இதுதான் குஜராத் மாடலா? 2014 எவனெல்லாம் மோடி வர வேண்டும் என்று ஓட்டு போட்டானோ அவன் அத்தனை பேரும் அந்த பாவத்தை கழுவுவதற்காக இன்னொரு ஓட்டை எப்படியாவது வாங்கி 2 ஓட்டாக போட்டு தோற்கடித்தால் தான் நிம்மதி அடைவார்கள். அப்படிப்பட்ட ஒரு நிலை, ஒரு எதிர்ப்பு பாரதிய ஜனதா கட்சிக்கு போட்டு தோற்கடித்தால் தான் நிம்மதி அடைவார்கள். அப்படிப்பட்ட ஒரு நிலை, ஒரு எதிர்ப்பு பாரதிய ஜனதா கட்சிக்கு, குறிப்பாக மோடி அவர்களுக்கு இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். தமிழகத்தில் இருக்கிற அதிமுக இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி போட்டிருக்கிறார்கள். எதற்காக கூட்டணி போட்டீர்கள்?
தமிழகத்தில் இருக்கிற மக்கள், குறிப்பாக அதிமுகவுக்கு ஓட்டு போட்டுக் கொண்டிருப்பவர்கள் யோசித்து பார்க்க வேண்டும். அந்த கட்சியிலே தலைமை பொறுப்பில் இருக்கிற ஒரு 10 பேர் ஊழல் வழக்கிலிருந்து தப்பிப்பதற்காக அவர்களுடைய கழுத்திலே கத்தி தொங்கிக் கொண்டிருக்கிறது. அதிலிருந்து தப்பிப்பதற்காக இன்றைக்கு மோடியோடு கூட்டணி போட்டிருக்கிறார்கள். அதை அந்த கட்சிக்காரன் ஏத்துக்கணுமா? தமிழக மக்கள் ஏத்துக்கணுமா? நீ 10 பேரு சம்பாதிச்ச காசை பாதுகாக்க தமிழகத்தினுடைய உரிமைகளை அடகு வைப்பையா நீ? அதை தமிழக மக்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டுமா? அடுக்காது, யாருக்கும் பொறுக்காது. உங்களுடைய முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள், அவங்களுக்கு நீங்க மோடியோடு கூட்டணி போட்டிருப்பது பிடிக்குமா? அந்த ஆவிக்கே பிடிக்காது. அது தெரிஞ்சுக்கிட்டு தான் அந்த 10 பேரும் மேல இருக்கவங்க தூங்கியே ஒரு மாசம் ஆச்சாம். கூட்டணி போட்ட நாள்ல இருந்து அந்த ஆவி தூங்க விடுறதே இல்லையா? நீங்க கண்டதுக்கெல்லாம் நீ வந்து ஜெயலலிதா சமாதியில போய் அங்க ஆசீர்வாதம் வாங்குறல்ல, தர்ம யுத்தம் பண்றதுக்கு ஜெயலலிதா சமாதிக்கு போறல்ல, ஆனா உன்னோட வேட்பாளர் பட்டியலை ஜெயலலிதா சமாதியில வைத்து நீ வாழ்த்து வாங்கினாயா? இல்ல. உன்னுடைய வேட்பாளர்களை அங்கே ஜெயலலிதா சமாதிக்கு அழைத்து சென்று அங்கு வாழ்த்து வாங்கினாயா? ஏன் முடியல? தைரியம் இல்ல. அன்னைக்கு அந்த நேரத்தில் அண்ணன் தளபதி அவர்கள் சொல்லிக் கொண்டிருந்தார், அந்த கூட்டணி பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருக்கிற நேரத்திலே, எப்படியாவது பிஜேபி அதிமுக கூட கூட்டணி போட்டுறணும், போடாம விட்டான்னு வச்சுங்க நல்லா இருக்காது, அதிமுக பிஜேபி கூட்டணி சேர்ந்துட்டா 40 தொகுதிகளிலும் நாம் வெற்றி பெறுவோம் என்று அன்றைக்கே சொன்னார். இன்றைக்கு அதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. அப்படி இன்றைக்கு நம்முடைய கூட்டணி அத்தனை தொகுதிகளிலும் வெற்றி பெறும் என்று கருத்து கணிப்புகளும் இன்றைக்கு சொல்லப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த கொங்கு மண்டலத்தினுடைய அத்தனை மக்களும் இங்க பொள்ளாச்சியிலே நடந்ததை மறக்க முடியுமா? பொள்ளாச்சியிலே பெண்களுக்கு நடந்ததை மறக்க முடியுமா? அத்தனை பெண்களும் இன்றைக்கு நமக்கு வாக்களிப்பதற்கு தயாராக இருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட இந்த சூழலில் அண்ணன் PR Natarajan அவர்களை மிகப்பெரிய வாக்குகள் வித்தியாசத்திலே நாம் வெற்றி பெற செய்ய வேண்டும். 2009ஆம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தல் 2009ஆம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலிலே நான் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பாக இதே கோயம்புத்தூர் தொகுதியிலே தனியாக போட்டியிடுகின்றேன். 2009 பாராளுமன்ற தேர்தல் அன்றைக்கு 1,30,000 வாக்குகளை நான் அன்றைக்கு வாக்குகளை பெற்று ஓட்டை பிரித்து அன்னைக்கு அண்ணன் நடராஜன் அவர்களை வெற்றி பெறச் செய்தேன். இன்றைக்கு கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி இரவு பகல் பார்க்காமல் 24 மணி நேரமும் பணியாற்றி நேரடியாக அண்ணன் நடராஜன் அவர்களை இந்த தொகுதியிலே வெற்றி பெறச் செய்வோம் என்று உறுதியை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.